அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் நான் வீட்டில் எவ்வாறு பூஜை செஞ்சேன் அப்படின்ற பதிவு தான். அதே போல் புரட்டாசி மாதத்தில் வந்து புரட்டாசி மாத விரதம் இருக்க முடியாதவங்களும் எந்த மாதிரி நம்ம சாமி கும்பிட்டுட்டு பெருமாளோட அருளை வந்து நம்ம முழுசாக பெறலாம் அப்படின்றதையும் இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். பெருமாள் புரட்டாசி மாதத்தில் தான் பூலோகத்துக்கு வர்றதா வந்து நமக்கு கதைகள் இருக்குது. அந்த பூலோகத்துக்கு வந்த பெருமாளுக்கு வந்து சாப்பாடு இல்லாமல் அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாராம். லக்ஷ்மி தேவியை தேடி தான் இந்த பூலோகத்துக்கு வருவாங்க. அந்த நேரத்தில் வந்து காமதேனு வந்து அவங்களுக்கு வந்து பால் கொடுத்து அவங்களுக்கு வந்து உபசரித்ததாகவும் கதை இருக்குது. அதனால் நமக்கு இந்த மாதத்தில் நமக்கெல்லாம் யாருக்கெல்லாம் வந்து அன்னதானம் பண்ண முடியும், எவ்வளோ வசதி இருக்குதோ அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அன்னதானம் கொடுக்கறது நமக்கு பெருமாளுக்கே கொடுக்குற புண்ணியம் நமக்கு கிடைக்கும். அதனால தான் தளிகை போட்டு எல்லாருக்கும் சாப்பாடு போடுறது வழக்கம் வந்து வந்ததே அதனால தான். அதே போல் பச்சைக்கற்பூரமும் ஜவ்வாதும் நமக்கு வீடு வந்து ரொம்ப வாசனையாக இருக்கணும். அதே போல் நிலவாசலில் வந்து வாசனையாக இருக்கிறதுக்காக நம்ம பச்சைக்கற்பூரம் ஜவ்வாது சேர்த்து மலர் சேர்த்து நிலவாசலில் வந்து குலதெய்வம் குடியிருக்கிறதுக்காகவும், அதே போல் லக்ஷ்மி தேவி காலை எடுத்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்து நிலையாக நம்ம வீட்டில் வாசம் செய்கிறதுக்காகவும் இது போல் நிலவாசலில் வந்து மஞ்சள் தடவி பச்சைக்கற்பூரம் ஜவ்வாதெல்லாம் வச்சுக்கோங்க. அதே போல் தீப தூபங்கள்லாம் காமிச்சிட்டும் நம்ம நிலவாசலில் வந்து அதை செஞ்சுக்கலாம். பெருமாள் இன்னைக்கு பூலோகத்துக்கு வர்றதுனால அவரை பாதம் வரைஞ்சி நம்ம வீட்டுக்கு வரவேற்கிறதுக்காக பாதம் கோலம் வரைஞ்சிருக்கேன். யார் ஒருத்தருக்கு செல்வம் அதிகரிக்கணும், நம்மளோட தேவைகள்லாம் அதிகரிக்கணும், நம்ம வாழ்க்கை வந்து இன்பகரமாக மட்டும் அமையணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த புரட்டாசி மாதத்தில் வழிபாடு செய்யுங்க. நான்வெஜ் சாப்பிடாம இருங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தில் பெருமாளை கும்பிட்டா நல்ல வசதி வாய்ப்பாக இருப்பாங்க அப்படின்னு தான் கேள்விப்பட்டிருக்கேன். பெருமாளை கும்பிட்டா வீடு ரொம்ப சுத்தமாக இருக்கணும் அப்படின்னும் கேள்விப்பட்டிருக்கேன். அதே போல் நம்ம பெருமாளை கும்பிடுற இந்த மாதத்தில் நம்ம நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம சாப்பிடாம இருந்தாலே நமக்கு பல அற்புதங்கள் நமக்கு லைஃப்பில் நடக்கும். அதே போல் விரதம் இருந்து சாமிக்கு வந்து பிடிச்ச நெய்வேத்தியங்களை படைச்சி அலங்காரம் செய்து நம்ம பெருமாளை கும்பிடும்போது நம்ம வாழ்க்கை நல்லாவே இருக்கும். நான் இதை வந்து என்னோடய அனுபவத்தில் தான் நான் இதை வந்து நான் கண்டிருக்கேன். அந்த நம்பிக்கையின் பேரில் தான் நான் ஒரு ஒரு வருஷமும் வந்து நான் புரட்டாசி மாதத்தில் சாப்பிட மாட்டேன். வீட்டில் மற்றவங்க சாப்பிட்டாலுமே நான் சாப்பிட மாட்டேன். சாப்பிடாம பெருமாளுக்கு சாமி கும்பிட்டுட்டு இருப்பேன் நான். இப்போ இன்றைக்கி முதல் நாள்ன்றதுனால பெருமாளுக்கும் சத்யநாராயணருக்கும் துளசி இலையில் அர்ச்சனை பண்ணிவிட்டு இந்த முதல் நாள் பூஜை செஞ்சேன். சங்கு சால கிராமத்துக்கும் துளசி வச்சுட்டு அப்புறம் உருளியும் நம்ம வீட்டில் எப்போதுமே வைக்கிறது பழக்கம், அதையும் வச்சுட்டு நான் வந்து செஞ்சேன். இன்றைக்கி வந்து புரட்டாசி க்ளீன் பண்ணுறதுக்காக அந்த ஜன்னல்லாம் கொஞ்சம் கழுவி விட்டேன். அதுக்கு தான் இந்த செடி எப்போதும் மாட்டியிருப்பேன், அதையும் வச்சுட்டேன். சிம்பிளாக ஒரு பால் பாயாசம் செஞ்சு நான் இன்றைக்கி சாமிக்கு படைச்சிருக்கேன். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். முந்திரி பருப்பு திராட்சை கூட போடாமல் ரொம்ப சிம்பிளாக தான். பசங்களுக்கு வந்து முந்திரி பருப்பு திராட்சை போட்டால் பிடிக்க மாட்டேங்குது. அதனால் ரொம்ப சிம்பிளாக வெறும் பால் மட்டும் போட்டு நாட்டு சக்கரை போட்டு பாயசம் பண்ணி சாமிக்கு வச்சுட்டு அவங்களுக்கு கொடுத்துருவேன். புரட்டாசிக்கு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கிறேன். போன வாரம் ஆரம்பித்தேன், இன்னும் முடியல. என்னோடய அனுபவத்தில் புரட்டாசி மாதம் நம்ம சாப்பிடாம இருந்தோன்னா அந்த வருஷம் நல்லா இருக்கும். அதாவது எப்படி இருக்குன்னா ரொம்ப நமக்கு நல்லது நடக்கும் நிறைய விஷயங்கள். அதே போல் நம்ம சாப்பிட்டோம், நம்ம நான்வெஜ் சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த வருஷம் ஒரு டல்லாக தான் அடுத்த வருஷம் ஆரம்பிக்கும் அப்படின்றது என்னோட நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் பேரில் தான் நான் என்ன பண்ணுவேன்னா வருஷம் வருஷம் சாப்பிட்றதில்ல புரட்டாசி மாதத்தில். நாராயணரை வணங்கும்போது மகாலட்சுமி தாயார் மகிழ்ந்து நமக்கு செல்வங்களை வாரி வழங்குவாங்க. தன்னோட கணவரை வணங்குற எல்லாருக்குமே செல்வங்களையும் சுகங்களையும் வாரி வழங்குவார் மகாலட்சுமி தாயார். லைஃப்பில் முன்னேற்றமே இல்லை, கடன் சுமை அதிகமாக இருக்குது, ஒரு நல்ல வேலை கிடைக்கல, லைஃப் வந்து ரொம்ப இப்படியே போயிட்டுருக்குமோ அப்படின்னு கவலையில் இருக்கவங்களும், லைஃப் வந்து ஒரு நல்ல விஷயமே வீட்டில் நடக்க மாட்டேங்குது அப்படின்றவங்களும் கண்டிப்பாக புரட்டாசி மாதத்தில் சாப்பிடாம இருந்து பெருமாளை எளிய முறையில் நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாம். சனிக்கிழமை தோறும் நம்மளால் என்ன சாப்பாடு செய்ய முடியுமோ அதை செஞ்சு பெருமாளை கும்பிட்டாலே போதும். நாம் எவ்வளோ தூரம் மனசில் நம்புகிறோமோ நம்பி செய்கிற எந்த ஒரு காரியத்துக்குமே வெற்றி உண்டு. ஃபஸ்ட்டு நாம் நம்பணும், நம்ம சாமியை கும்பிடுறோம், நமக்காக எல்லாம் நமக்கு கொடுப்பாங்க, கடவுளை கும்பிடுறோம், அதனால் எல்லா விஷயம் நமக்கு நல்லதாகவே தான் நடக்கும் அப்படின்னு நம்ம நம்புகிற விஷயங்கள் கண்டிப்பாக கடவுள் நம்ம நடத்தி வைப்பார். அதே போல் நம்மளோட மனசும் நமக்கு நல்லதை நடத்தி கொடுக்கும் நம்பும்போது கண்டிப்பாக எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அது கண்டிப்பாக நடக்கும். விநாயகருக்கு முதல்ல பாயாசம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பெருமாளுக்கும் அன்னபூரணி தாயாருக்குமே வந்து நிவேதனம் படைச்சிட்டு, பெரியண்ண சாமி தான் எங்களோட குலதெய்வம், அவங்களுக்கும் வந்து கலசத்தில் தண்ணீர் வச்சு பெரியண்ண சாமிங்கிற ஒரு பெருமாள் தான் எனக்கு வந்து உக்கிரன் வேலன் அந்த சேனல்லேருந்து தான் எனக்கு தெரிஞ்சுது பெரியண்ண சாமிங்கிறவர் வந்து பெருமாள். அதனால் எனக்கு வந்து நம்பிக்கை இருக்குது. நான் வந்து பெருமாளை கும்பிடுறேன், எனக்கு நல்ல விஷயங்கள் நடத்தி கொடுப்பாரு. நான் வீடை வந்து முடிஞ்ச வரைக்கும் சுத்தமாக தான் வச்சுருக்கேன். அதனால் சில பேர் பயப்படுவாங்க, பெருமாள்னாலே பயமாக இருக்கும், சுத்தமாக இல்லைன்னா தொடச்சிட்டு போயிடுவார் அப்படின்ற மூட நம்பிக்கையெல்லாம் இருக்குது. சுத்தமாக தான் இருக்கணும். சாமி அறையில் சுத்தமாக இருக்கணும். சாமி அறைக்குள்ளே போகும்போதும் நம்ம நான்வெஜ் சாப்பிடாம குளிச்சுட்டு தலை குளிச்சுட்டு போகிறது தான் நம்ம குடும்பத்துக்கு நல்லது. அதை தான் நானும் ஃபாலோ பண்ணுறேன். இந்த புரட்டாசி மாதத்தில் நாராயணரோட அருளும் லக்ஷ்மி தாயாரோட அருளும் நமக்கு எல்லாருக்குமே பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.